தமிழகத்தில் சென்னை தவிர மற்ற ஊர்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் தேவையில்லை மிகப்பெரிய நகரங்களில் மட்டுமே மெட்ரோ ரயில் திட்டம் வெற்றியடையும் பிற இடங்களில் தோல்விதான் தழுவும் பீகார் தேர்தலுக்கும் தமிழ்நாடு தேர்தலுக்கும் அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கு உள்ள தான் ஒரு சம்மதமும் கிடையாது ஒவ்வொரு மாநில தேர்தலிலும் கூட்டணி மற்றும் அரசியல் சூழ்நிலை குறித்துதான் முடிவுகள் இருக்கும் பிரதமர் மோடி பீகார் பிரச்சாரத்தின் போது பீகாரிகளை தமிழர்கள் தாக்குவதாக கூறுவதும் தமிழகம் வரும்போது தமிழ் கற்றுக் கொள்ளவில்லை என்று கூறுவதுடன் அடுத்த ஆறு மாதத்திற்கு அடுத்த ஆறு மாதத்திற்கு தமிழ்நாடு கேரள சாப்பாடு கலாச்சாரம் தான் அவருக்கு பிடிக்கும் என்று கூறுவார் தமிழகத்தில் மூன்று முனை மற்றும் அதற்கு மேற்பட்ட கூட்டணிகள் அமைந்தால் திமுக கூட்டணி எளிதில் வெற்றி பெறும் எஸ்ஆர் பணியினை மேற்கொள்ளும் அரசு ஊழியர்களுக்கு இது குறித்தான போதிய பயிற்சி இல்லை மக்கள் கேட்கும் சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்க அவர்களால் முடியவில்லை பீகார் முதல்வராக நிதிஷ்குமார் எவ்வளவு காலம் நீடிப்பார் என்பது காலம்தான் பதில் சொல்லும் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் பேட்டி நாளைக்கு காலம் தான் உட்கட்சி மீட்டிங்ல வந்து இன்னைக்கு விஜய் பேசுனப்ப கொள்கையே இல்லாத நடத்துறாங்க பிறப்பக்கும் எல்லா உயர் எங்க கொள்கையே என்பது சொல்லுங்க ஜென்ரலாக சொல்கிறது ஒரு கொள்கை கிடையாது ஒரு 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 அவங்களுடைய கொள்கையை விளக்கணும் அவங்க போக போக விளக்கிறதுக்கு அவங்க முயற்சிப்பார்கள் என்று நம்புகிறேன் சார் மோசமான செயலியை வச்சு வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் ஆப் இந்த எஸ்ஐஆர் மோசமான செயலியை வச்சுக்கிட்டு போதிய இடை இல்லாமல் பண்ணுறாங்க இருக்குது எஸ்ஐஆரில் முதல்ல வந்து இவ்வளவு குறுகிய காலத்தில் இந்த எஸ்ஐஆர் எலெக்ஷன் ஆரம்பிக்கிறது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து இது டபுள் வேலையாக இருக்குது அதனாலே நீங்கள் பல இடத்துல பார்க்குறீங்க தமிழ்நாட்டில் மற்ற இடத்துல எல்லாம் வந்து உயிரிழப்பு கூட ஆகிருக்கு அந்த வேர்ல்டு ஒர்க் ப்ரெஷர் பார்க்க முடியாது அவர்களுக்கு வந்து டபுள் ஒர்க் ப்ரெஷர் இருக்குது அப்புறம் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இல்லை அதனால நிறைய இடத்துல மாம் அப்லோட் ஆகல அதனால் இந்த குறுகிய காலத்துக்குள்ளே அதை வந்து செஞ்சு முடிக்க முடியுமான்னு தெரியல டைம் நிறையா கொடுக்கணும் அது வெளிப்படை தன்மையோடு தேர்தல் வந்து செயல்பட வேண்டும் சார் நீங்கள் வரவேற்க சார் அதை வந்து நீங்கள் வாக்காளர் பட்டியலை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதை நீக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்த ஆதாரங்கள் ஆவணங்கள் நோட்டீஸ் கொடுத்து தான் தான் யார் சேர்க்கணும்னா கூட அதுக்கு வந்து கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணி அது இந்த முப்பது பண்ண முடியுமா என்பது எனக்கு பெரிய கேள்வி ஆறுல வரப்போது தேர்தல் முன்னாடியே தெரியும் ஏன் இதை வந்து ஜனவரி இருபத்தஞ்சிலே ஆரம்பிச்சிருக்கலாமே கொஞ்சம் நல்லா டைம் கொடுத்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் நல்லா ட்ரைனிங் கொடுத்து கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு பல பேருக்கு டிரைனிங்க கிடையாது அவர்களை வந்து நீங்கள் உடனே போய் பாம்ப கொடுங்கன்னு சொல்றாங்க அவங்க மக்கள் கேட்கும் சந்தேகங்களை தீர்க்கிறது கூட அவங்க கவர்மெண்ட் சாப்பிட முடியல ஒரு ஒன்றரை ஒரு வருஷமாக அதை பண்ணியிருக்கலாம் இல்லை பண்ண வேணாம்னு சொல்லலை பண்ணுறதை ஒழுங்காக பண்ணுங்க வெளிப்படை தன்மையாக பண்ணுங்க அடிப்படை ட்ரைனிங் கொடுத்து பண்ணுங்க கால அவகாசம் கொடுங்க அதனால அந்த கம்ப்யூட்டரில் இந்த இன்டர்நெட் இந்த லேப்டாப்லாம் ஒழுங்காக ஒழுங்கா இருக்கான்னு பார்த்து பண்ணுங்க பாஜக இன்னும் கொஞ்சம் லாங்கர் டைம் ஃப்ரேம் கொடுத்து இன்னும் வெளிப்படை தன்மையோட பண்ணியிருந்தா இன்னும் பெட்டராக இருக்கும் பார்க்கலாம் எப்படி எங்களுடைய டிராப் கோல் வரும்போது தெரியும் இது வந்து அவசரத்தில் பண்ணுறதுனால நிறைய தவறுகள் நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா இந்த டைம் ஃப்ரேம் இவங்க கொடுக்குற கால அவகாசம் என்பது ரொம்ப குறைவான கால அவகாசம் ரெண்டாயிரத்தி தேர்தல் வரப்போகிறது தமிழ்நாட்டில் என்பது தேர்தல் கமிஷனுக்கு தான் தெரியுமா எப்பவுமே தெரியும்ல இது ஜனவரியிலேயே ஆரம்பிச்சிருக்கலாம்ல ஜனவரி இருபத்தஞ்சிலே ஆரம்பிச்சு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்துக்கலாம் ஒரு பதினெட்டு மாதம் இதை பண்ணிக்கலாமா பதினெட்டு மாசம் பண்ணி கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்து கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணி டிராஃப்ட் ரோவில் போட்டு யாருக்கா சந்தேகம் யாருக்கா தீர்த்துக்கன்னு சொல்லி ரிலாக்ஸாக பண்ணலாம எதுக்கு அவசர அவசமாக பண்றாங்க அது வெளிப்படை தன்மை இல்லாமல் ஏன் பண்றாங்க தமிழ் மொழியில் தேர்தல் நடக்கும்போது அங்கே போய் என்ன சொல்றாரு காரங்க தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாரு தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது தமிழ் கத்துக்கள் சொல்வாரு

பிஜேபி சொல்றாங்க அரசாங்கம் சொல்றதுல போல என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சென்னையை தவிர எந்த ஒரு நகரத்துக்கு மெட்ரோ ரயில் தேவை கிடையாது இவங்க மற்ற ஊர்ல போட்டிருக்காங்க இண்டோர்ல போட்டிருக்காங்க ஆக்ரால போட்டிருக்காங்க எல்லாம் கம்ப்ளீட் பெயிலியர் அது யாரும் யூஸ் பண்றதுல பெரிய செலவு எல்லா ஊருக்கும் மெட்ரோ தேவை பெரிய நகரங்களுக்கு தான் மெட்ரோ ஒர்க் அவுட் ஆகும் மற்ற ஊருக்கெல்லாம் மற்ற அர்பன் டிரான்ஸ்போர்ட் பார்க் அண்ட் ரைடு ரோட் அவாய்ட் பண்றது ஃபிளைஓவர் கட்டுறது தான் பண்ணணும் எல்லா ஊருக்கும் மெட்ரோ கொண்டு வரணும் அவசியம் கிடையாது இது நான் வந்து அரசாங்கம் பண்ண மத்திய அரசாங்கம் பண்றதை நியாயப்படுத்தல ஆனா என்னுடைய பிலாசபி என்னுடைய புரிதல் பெரிய பெரிய நகரங்களுக்கு தான் மெட்ரோ ரயில் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அதனால மெட்ராஸ் பாம்பே டெல்லி கல்கட்டா ஹைதராபாத் பெங்களூர் அந்த மாதிரி பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டி பெரிய சிட்டிக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும் மற்றவர்கள் சேர் டூ த்ரீ சிட்டிஸ்க்கு என்ஐ பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ஒர்க் ஆகாது ஆக்ராவில் போட்டிருக்காங்க விண்டோரில் போட்டிருக்காங்க அட்டர் ஃபெயிலியர் தான் சார் தமிழ் மொழியோட சமஸ்கிருத்து எடுத்துக்கோண மொழி இருக்கிறது உதவி அதாவது தமிழ் மொழியோட வந்து இந்த மொழி இறந்து போன மொழி அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன் ஒரு வருஷம் மொழி பிடிச்சா அந்த மொழி மேல ப படிக்கலாம் அது மேலே அவங்க அவங்க நாட்டம் கொள்ளலாம் ஆனா மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கும் பொழுது தமிழுக்கு ஒது ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் அதுக்கு ஒரு பாரபட்சமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதில் எனக்கு சந்தேகம் கிடையாது அவங்க நிதி ஒதுக்கிறது திட்டங்கள் ஒதுக்கிறது கம்மியாக தான் இருக்கு அவரோட அறிவிக்கையில நான் சீரிச்சா எடுக்கிறது இல்லை ஐம்பதாயிரம் கோடி அனௌன்ஸ் பண்ணார் பிஆருக்கு எந்த காலத்தில் ஐம்பதாயிரம் கோடி வரப்போது தேர்தலுக்கு முன்னாடி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பேக்கேஜ் பிஆருக்கு அனௌன்ஸ் பண்ணார் யாராக நீ கேட்குறீங்களா நீங்கள் பிரெஸ்ல போய் கேட்க வேண்டியதானே பட் குறிப்பாக இவர மாதிரி கேட்கணும் விவரமாக கேட்கணும் போய் கேட்கணும் ஐம்பதாயிரம் கோடி என்னைக்கு வந்து இப்போ கொடுத்து பிஆரில் என்னைக்கு போய் யார்ட்டு போய் தேர்ந்து நல்ல கேட்கணும் இது வந்து அறிவிக்கை தான் இருக்கும் தேர்தல் வரும்பொழுது அவர் வந்து அப்படிதான் அந்த கலாச்சாரத்தை நேசிக்கிறேன் அந்த உணவை நேசிக்கிறேன் உங்களுக்கு நிறைய நிதி